ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, வரக்கூடிய அக்டோபர் 6ஆம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு உருவாகக்கூடிய பௌர்ணமியை பற்றின நிறைய விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பௌர்ணமி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறந்த நாள். எல்லா நாட்களை விட பௌர்ணமி அப்படிங்கிறது ஒரு நல்ல நாள் தான். இந்த நாளில் நம்ம வழிபாடுகள் செய்யறது ரொம்ப நல்லது. பொதுவாக இந்த பௌர்ணமி நாட்களில் சந்திர பகவானை வழிபாடு செய்யறது நமக்கு மனசுக்கு அமைதியை கொடுக்கும், ஒரு தெளிவை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் நீங்கள் தெய்வ வழிபாட்டில் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அருள் கிடைக்கிறது மட்டும் கிடையாதுங்க, இயற்கையாகவே உங்களுக்கு இருக்கக்கூடிய சக்தியை வந்து இன்னும் அதிகமாகும். இதை உணர்ந்து தான் பௌர்ணமி வழிபாடுகளை நிறைய பேர் வந்து செய்ய ஆரம்பித்தாங்க. இந்த பௌர்ணமி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா முன்னாடி காலத்தில் இந்த நாள்காட்டியெல்லாம் பார்க்காமலே இன்னைக்கு பௌர்ணமி, இன்னைக்கு அமாவாசை அப்படின்னு அவங்கவுங்க தங்களுடைய உள் உணர்வுகள் மூலமாகவே வந்து சொல்லிடுவாங்க. நம்முடைய முன்னோர்கள் வந்து அப்படித்தான் வந்து வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. ஆனால் இப்போது காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்களையே நம்ம அதிகமாக வந்து தொழில்நுட்பத்தின் மூலமாக தான் தெரிஞ்சுக்கிறோம். அதாவது வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு, வேறு யாராவது சொல்லக்கூடிய தகவல், இது மூலியமாக தான் இன்றைக்கி பௌர்ணமி அப்படின்றதே வந்து நிறைய பேருக்கு வந்து தெரியுது. ஸோ பௌர்ணமி நாளெல்லாம் இப்போது கவனத்திலே வந்து யாரும் வச்சுக்கிறது கிடையாது, அதுதான் உண்மை. ஆனால் இந்த பௌர்ணமி நாளை நீங்கள் அதனுடைய மகத்துவத்தை தெரிஞ்சுக்கிட்டு கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பான மாற்றங்கள் எல்லாம் கிடைக்குங்க. பௌர்ணமி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான நாள். இந்த நாளில் நிலவு வந்து நம்மளை சுண்டி இழுக்கக்கூடிய அளவுக்கு அவ்வளவு சக்தியோட அவ்வளவு பிரகாசமாக வந்து காட்சி கொடுக்கும், அவ்வளவு அழகாக இருக்கும். அதனால் நம்மளுடைய கவனம் பார்த்தீங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதுவும் குறிப்பாக ஆன்மீக பாதையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நாள் ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள். ஏன்னா இந்த நாளில் தியானம் செய்யக்கூடியவங்களுக்கு அந்த இரவு பார்த்தீங்கன்னா ரொம்ப உகந்ததாக இருக்கும். பௌர்ணமி இரவுல தியானம் செய்யறப்போ இயற்கையாக உங்களுக்கு நிறைய உள்ளுணர்வுகளானது அதிகரிக்கும், சக்தி வந்து உயர ஆரம்பிக்கும். இப்படி சக்தியானது உயர ஆரம்பிக்குது அப்படின்னா அந்த டைம்ல பார்த்தீங்கன்னா நமக்கு விழிப்புணர்வும் வந்து அதிகமாக ஆரம்பிக்கும். ஒரு இரவுலேயே அந்த மாற்றத்தை நம்மளால் உணர முடியும். இந்த பிரம்மாண்டமான மாற்றத்தை நம்ம பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கை கண்டிப்பாக வந்து வளமாகும். அன்புக்குரிய ஆன்மீக சகோதரிகளே, வரக்கூடிய பௌர்ணமியை வந்து நீங்கள் தவற விடாதீங்க. பொதுவாக ஒவ்வொரு பௌர்ணமிக்குமே சிறப்பு இருக்குது. பௌர்ணமி அப்படின்னாலே எல்லாருடைய நினைவுக்கும் வரக்கூடியது அண்ணாமலையார் ஆலயம்தான். அங்கே போகக்கூடிய கிரிவல பாதை, அந்த கிரிவலம் போகும் பொழுது நம்மளுடைய மனசுக்கு அமைதி, தெளிவு எல்லாமே கிடைக்கும். ஸோ அதோட மட்டும் இல்லாமல் உடலுக்கு புத்துணர்ச்சியும் வந்து கிடைக்கும். இந்த நாளில் நீங்கள் சிவபெருமானை எண்ணி விரதம் இருந்து வழிபாடுகள் செய்தீங்க அப்படின்னா உங்களுடைய எண்ணங்கள் அனைத்துமே ஈடேறும் அப்படின்றது தான் நிதர்சனமான ஒரு உண்மை. ஸோ நம்பிக்கை இருக்கக்கூடியவங்க எல்லாருமே ஓம் நமச்சிவாயா அப்படின்ற இந்த மந்திரத்தை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். திங்கட்கிழமை அன்னைக்கு வந்திருக்கக்கூடிய பௌர்ணமி ரொம்ப சிறப்பானது. திங்கள் அப்படின்னாலே சந்திரன் தான். ஸோ அந்த நாளுக்கு உரிய நாள்லேயே வந்திருக்குங்கும் போது ரொம்ப ரொம்ப விசேஷமானது.
அதோடு மட்டும் இல்லாமல் இந்த பௌர்ணமியானது இப்போது புரட்டாசி மாத பௌர்ணமி. இந்த நாளில் நீங்கள் திருமால விரதமிருந்து வணங்கி மாவிளக்கு போட்டுலாம் வழிபாடு செய்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கும். குடும்பத்தில் லக்ஷ்மி கடாட்சியமானது உருவாகும். புரட்டாசி பௌர்ணமிக்கு நெய்வேத்தியமாக இளநீர் வைத்து படைக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. ஸோ கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி எளிமையான விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து முயற்சி பண்ணீங்க அப்படின்னாலே வாழ்க்கை கண்டிப்பாக வளமாகும். அதனால தான் நல்ல நாள் பெருநாள் பார்த்து ஒரு சில விஷயங்களை வந்து செய்யறது. கண்டிப்பாக இறை வழிபாடுகள் செய்யுங்க. உங்களை எல்லாருடைய வாழ்க்கையிலையும் மாற்றங்கள் கிடைக்கும். உறுதியாக நம்பிக்கையோடு வந்து செய்யுங்க. இப்போ வாங்க, இந்த அக்டோபர் மாதம் 6ஆம் தேதி அன்னைக்கு நிகழக்கூடிய பல்வேறு விதமான மாற்றங்களானது மேசராசி நேயர்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட மாற்றங்களை கொடுக்க இருக்கு அப்படின்றத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா பௌர்ணமி அமாவாசை அப்படின்ற திதி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த நாள்லாம் வரும்பொழுது கட்டாயமாக 12 ராசிகளுக்குமே அதனுடைய தாக்கம் இருக்கும். மனிதர்களுடைய வாழ்க்கையில அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு தெரியாத சூழ்நிலையில இருக்கக்கூடிய இந்த நிச்சயமற்ற வாழ்க்கையிலையும் நிறைய மாற்றங்களை தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கோம். மேசராசி நேயர்களே, உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்றத பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ராசி மண்டலத்தில் முதலாவதாக இருக்கக்கூடிய மேசராசி நேயர்களுக்கு எப்போதுமே புத்துணர்ச்சி அப்படின்றது அதிகமாக இருக்கும். ஸோ இவங்க பார்க்கறதுக்கு தேனீக்கள் போல சுறுசுறுப்பாக வந்து இயங்கக்கூடியவங்க. ஒரு வேலை சொன்னீங்க அப்படின்னா அதை 10 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடணும் அப்படின்றது இவங்களுடைய இயல்பான ஒரு குணம். டக்கு டக்குன்னு செய்வாங்க. சோம்பேறித்தனம் அப்படின்றதெல்லாம் இவங்கள்ட்ட பார்க்கவே முடியாது. உடல்நிலை சரியில்லாத ஒரு காரணத்தினால இவங்க வந்து டல்லாக இருக்கலாமே தவிர மற்றபடி இவங்க எப்போதுமே வந்து சோர்ந்து இருக்கவே மாட்டாங்க. அதே போல் கடினமான உழைப்புக்கு எப்போதும் இவங்க தடை போட்டதும் கிடையாது. நல்ல ஒரு உழைப்பாளிகள், மனம் தளராமல் இருப்பாங்க. ஆனால் இவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஒரு பலவீனமான விஷயம் என்ன அப்படின்னா முன்கோபம் வர்றது தான். அவங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா சட்டுன்னு வந்து கோவப்படுறது, யாருக்கிட்டையும் வந்து அட்ஜஸ்ட் பண்ண மாட்டாங்க. இந்த ஒரு விஷயத்தை தாண்டி இவங்கள்ட்ட வந்து ஒரு கெட்ட விஷயம் அப்படின்னு ஒன்றுமே வந்து கிடையாது. ரொம்ப ரொம்ப அன்பானவர்கள். அப்படிப்பட்ட மேசராசி நேயர்களுக்கு இந்த அக்டோபர் 6ஆம் தேதிக்குள்ளே நிகழக்கூடிய மிக முக்கியமான மாற்றங்கள் என்ன அப்படின்றதான் தெரிஞ்சுக்க இருக்கோம். ஸோ உங்களுக்கு இந்த டைம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஏழரை சனியானது நடந்துட்டு இருந்தாலுமே கூட இந்த அக்டோபரில் பெரிய அளவில் நல்ல மாற்றங்களை நீங்கள் பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு அதெல்லாம் வரப்போகுது. நீங்கள் அதெல்லாம் வந்து பயன்படுத்துங்க. பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஒரு முடிவுக்கு வந்துடும். ஏதாவது ஒரு வகையில் கடவுளுடைய கருணையால் அதிர்ஷ்டத்தின் மூலமாக எப்படியாவது உங்களுடைய பிரச்சனைகள் முடிவுக்கு வரப்போகுது. அதாவது நீங்கள் கடனால் வந்து பாதிக்கப்பட்டிருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டங்களில் அந்த கடன் சுமையில இருந்து நீங்கள் விடுபடுறதுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வழி கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் எதிர்காலத்தினுடைய தேவைக்காக ஒரு சில சேமிப்புகளையும் நீங்கள் இப்போ வந்து செய்யலாம். அந்த சேமிப்பு உங்களை நல்ல வழிக்கு வந்து கொண்டு வரும். அந்த சேமிக்கக்கூடிய முயற்சிகளை இப்போ நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி இருக்கும்.
ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா என்னதான் வந்து நல்லா சம்பாதித்தாலுமே கூட சேமிப்பு அப்படின்றது இல்லாமல் இருக்கும். ஸோ எதிர்காலத்துக்காக கொஞ்சமாவது வந்து சேமிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த நாளில் முயற்சி பண்ணுங்கள். அதுவும் இந்த அக்டோபரில் முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக அது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக போகும். அதாவது மேசராசியுடைய குழந்தைகள் உங்களுக்கு இருக்காங்க அப்படின்னா கூட அவங்க பேரில் நீங்கள் எது வேணாலும் வந்து ஓப்பன் பண்ணி சேமிக்க ஆரம்பிக்கலாம். அவங்களுக்கும் வந்து நல்லபடியாக வந்து போகும். ஸோ இது மாதிரி என்ன முயற்சிகளை வேணாலும் நீங்கள் எடுக்கலாம். இப்போ வேலை அப்படின்னு வரும்பொழுது என்னதான் நீங்கள் இவ்வளோ நாளாக கஷ்டப்பட்டுட்டு இருந்தாலுமே கூட உங்களுடைய உழைப்பினுடைய மகத்துவத்தை வந்து நிறைய பேர் வந்து புரிஞ்சிக்காம இருந்திருப்பாங்க. ஸோ அப்படி புரிஞ்சிக்காமல் இருக்கக்கூடியவங்கக்கிட்ட உங்களுடைய கடினமான உழைப்பை புரிய வைக்கிறதுக்கு ஒரு காலமே ஒரு வழியை வந்து கொண்டு வரப்போகுது. ஸோ அதன் மூலமாக உங்களுக்கு வேலையில் ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்களுடைய வேலைக்கான அங்கீகாரம் வந்து கிடைக்க போகுதுங்க. கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகளே, நீங்களாம் எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு உயர்ந்த அளவுக்கு உயர போகிறீங்க. கல்வியில் முன்னேற்றம் வேணும் அப்படின்னு கஷ்டப்படக்கூடிய மேசராசி நேயர்களுக்கெல்லாம் சூப்பரான ஒரு டைமிங்காக இருக்குது. நல்ல ஒரு மாற்றம் இருக்குது. அதாவது இப்போ நீங்கள் தேர்வு எழுதியிருக்கீங்க, மதிப்பெண் வரப்போகுது அப்படின்னா கூட கண்டிப்பாக நீங்கள் நினைத்த அளவுக்கு இருக்கும். வேலை இல்லாமல் நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், வேலை இருந்தால் தானே சேமிக்க முடியும், எனக்கு வேலையே இல்லையே அப்படின்னு சொல்லக்கூடியவங்களாம் முயற்சி பண்ணுங்கள். அக்டோபரில் நல்ல வேலை வாய்ப்புகளுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. வேலைக்காக கஷ்டப்பட்டுட்டு இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் நல்ல செய்தியானது காத்துட்ருக்குங்க. இதெல்லாமே நீங்கள் இப்போ வந்து கேட்க ஆரம்பிச்சிருவீங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய சந்தோஷம் பார்த்தீங்கன்னா ரெட்டிப்பாகும். சந்தோஷமே இல்லை, வேலையே இல்லை, காசு பணமே இல்லை அப்படிங்கும் பொழுது அந்த குடும்பத்தில் சந்தோஷத்துக்கு வாய்ப்பே இல்லை. ஆனால் இப்போ எல்லாமே கூடி வரும் பொழுது அந்த சந்தோஷம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெட்டிப்பாக வந்து கிடைக்குங்க. கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய ஒற்றுமையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குது. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு நல்ல மாற்றங்கள் உருவாக போகுது. ஸோ வரக்கூடிய நாட்கள் எல்லாமே நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக பிரகாசமாக வந்து இருக்க போகுதுங்க. ஸோ மேசராசி நேயர்கள் ஒவ்வொருவருக்குமே இந்த மாதம் ஒரு திருப்பு முனையாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த லட்சியத்தை அடையிறதுக்கு ஒரு வழி கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்கும். குடும்பத்தில் எல்லா நல்ல விஷயங்களுமே வந்து சிறப்பாக நடக்க ஆரம்பிக்குங்க. தொடர்ந்து இந்த காலகட்டங்களில் நீங்கள் சிவபெருமான வழிபாடுகள் செய்யுங்க. அதுவும் சனிக்கிழமையில் சிவன் கோயிலுக்கு போய் வழிபாடு செய்யறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. தொடர்ந்து விநாயகரையும் நீங்கள் வழிபாடுகள் செய்யலாம். உங்களுக்கு எந்த ஆலயம் அருகில் இருக்கோ நீங்கள் வழிபாடு செய்யுங்க. சிவபெருமானுடைய ஆலயத்துக்கு நீங்கள் போகும் பொழுது தான் கண்டிப்பாக உங்களுடைய கர்மாக்கள் அளிக்கப்படும். ஏழரை சனியானது நடந்துட்டு இருக்கு அப்படிங்கும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் வந்து சிவன் கோவிலுக்கு போங்க, சிவபெருமானை தொடர்ந்து வழிபாடுகள் செய்யுங்க. அவர் மூலியமாக தான் உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் வந்து கிடைக்கும். நீங்கள் நினைத்த இலக்கு அடையிறதுக்கு அவர் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல வழியை வந்து கொடுப்பாரு. ஸோ எல்லாம் வல்ல எம்பெருமான் ஈசனை நீங்கள் மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். இந்த பௌர்ணமியில் நிச்சயமாக நீங்கள் வழிபாடுகள் செய்யுங்க. சிவன் கோவிலுக்கு போயிட்டு வரதுக்கு முயற்சி பண்ணுங்கள். நீங்கள் கோவிலுக்கு போயிட்டு கிரிவலம் போகணும் அப்படின்ற அவசியம் இல்லை. போக முடிஞ்சவங்க போகலாம், போக முடியாதவங்களாம் சிவன் கோவிலை நீங்கள் வலம் வந்தீங்க அப்படின்னாலே போதும். அங்கு போய் நீங்கள் வழிபாடு செய்த பலன்களை இங்கேயே வந்து பெற முடியும்.
ஸோ எளிமையாக செய்யக்கூடிய விஷயங்களை நீங்கள் நம்பிக்கையோடு செய்யுங்க. கடவுள் எல்லா இடங்களிலும் நிறைந்து இருக்கக்கூடியவர் தான். ஸோ இந்த இடத்துக்கு தான் போய் செய்யணும் அப்படின்னு எந்த ஒரு கட்டாயமும் கிடையவே கிடையாது. போக முடியாத சூழலில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் கவலையும் படாதீங்க. மனசார நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டீங்கன்னாவே போதும், உங்களுடைய வேண்டுதல்களை கடவுள் நிச்சயமாக வந்து ஏற்றுப்பார். இந்த பதிவில் நிறைய விஷயங்களை நீங்கள் தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள் பார்த்தீங்கன்னா நம்முடைய சேனலில் நம்ம தினம்தோறுமே தொடர்ந்து பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். அதையெல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.